ஆத்தூர் அருகே ராமநாயக்கன்பாளையம் காமராஜ் நகர் பகுதியில் நீண்ட காலமாக பட்டா வழங்காததை கண்டித்து தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி வீட்டின் சுவற்றில் வரையப்பட்ட அனைத்து கட்சி சின்னங்களையும் அழிக்கும் பணியிலும் அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் கட்சியின் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பும் கிராம பகுதியில் மற்றும் நகர பகுதிகளில் சின்னம் வரையும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாயக்கன்பாளையம் காமராஜ் நகர் காலனி பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசித்து குடியிருப்பு வீடுகளுக்கான பட்டாவும் விவசாய நிலங்களுக்கான பட்டாவும் இதுவரை வழங்காமல் 4 தலைமுறைகளாக இருந்து வருவதாகவும் தெரிவித்தும் அனைத்து கட்சியினரும் தேர்தல் வரும்பொழுது மட்டும் வாக்கு சேகரிக்க வருபவர்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான பட்டா பெற்று தருவதாக கூறி வாக்கு பெற்றுக்கொண்டு தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் இது குறித்து வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அமைச்சர், முதலமைச்சர் தனிப்பிரிவு பலமுறை மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் தற்போது எங்கள் பகுதிக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அனைத்து கட்சியை சார்ந்த அப்பகுதி மக்கள் தெரிவித்து அங்கு தெருக்களில் சுவர்களிலும் வரையப்பட்ட அனைத்து கட்சியின் சின்னங்களை தற்போது அளிக்கும் பணியில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டும் வேண்டும் வேண்டும் பட்டா வேண்டும், பட்டா வழங்கவில்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
காமராஜ் நகர்ல எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க இருக்கிறோம். இங்க வந்து வீரபாண்டியார் வந்தாரு, அப்ப போய் மனு கொடுத்தோம். கலைஞர் வந்தாரு, மனு கொடுத்தோம். ஏன்னா எல்லாம் வந்தாங்க, மனு கொடுத்தோம். இந்த அம்மா கிட்ட போய் மனு கொடுத்தோம். எந்த மனுவுமே யாரையும் எடுத்துக்கல. ஏன்னா எங்க போயுமே எடுத்துக்க மாட்டாங்க. நாங்க போய் கொடுக்கறது திருப்பி கலெக்டர் ஆபீஸுக்கு போறது, சேலம் போறதுக்கு இப்படிலாம் பாக்குறோம். ஒவ்வொன்றும் அப்ப செய்யலாங்கிறாங்க, திருப்பி செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாங்க எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க இங்க இருக்கிறோம். இருந்தும் ஒரு புரோசனத்துக்கு இல்லை. என்ன அப்போ இருந்து இன்னமும் நான் போராடி இருக்கோம். யாரு நாங்களாம் போய் போராடுறோம். ஆத்தூர் ஸ்டேஷன்ல போய் போராடுறோம், கலெக்டரேட் போய் போராடுறோம். என்ன இங்க இருந்து மோகனூர் வரலும் போராடணும். இத்தனை போராடி அத்தனையும் முடியல எங்களுக்கு.
எத்தனை வருஷமா போராடுறீங்க?
நாங்க வருஷம் பூரா போடுறோம்.
60 வருஷம்.
60 வருஷம் ஆயிடுச்சுங்க. எனக்கு 61 வயசு.
ஐயா, என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
இந்த பட்டா எங்களுக்கு வேண்டும். வீட்டுக்கு பட்டா வேணும், காட்டுக்கு பட்டா வேணும். இல்லைன்னா நாங்க வந்து இங்க யுவத்தியே வந்து கருப்பு கொடி கொட்டி இங்கே நின்னுக்குவோம். யாரையும் விட மாட்டோம், வரக்கூட மாட்டோம்.
யாரும் வரக்கூடாது.
அதாவது ராத்திரி விஏ கிட்டையும் சொல்லிவிட்டோம், அவங்க அந்த ஆர்ஐ வந்தாரு எல்லாம் சொல்லிட்டோம், போலீஸ் சொல்லிட்டோம். நாங்க வந்தா இங்கே இருப்போம். ஏன்னா யாரும் ஓட்டு போடுறதில்ல.